그런데 sure. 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 சந்தோஷம் எல்லாரையும் கேளுங்க ஏதா கேள்வி என்ன நேத்தா உலக மகளிர் தினத்துக்காக நான் வந்து பிரஸ் மீட்ல எல்லாமே சொல்லியிருக்கேங்க வேற எதுவும் கேட்கணும் கூட்டணி கட்சிகளை சேரக்காண்டு அதுதான் ஒவ்வொருத்தர் சொல்ற கருத்துக்கு நான் பதில் சொல்ல முடியாது யார் சொன்னாங்க கேட்டவங்க யாரு அவங்க அவங்கதான் பதில் சொல்லணும் அது நான் அது அந்த மாதிரி மற்றவங்க பேசுறதுக்கு நம்ம பதில் சொல்லவே முடியாது அது என்ன பொறுத்த வரைக்கும் நான் வந்து நேற்று உலக மகளிர் தினம் வந்து தலைமை கழகத்தில் மிக சிறப்பாக நடத்தணும் இப்போ பார்த்தா நம்ம தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு மூணு விஷயம் அப்படின்னா இந்த கும்மணி கொள்கை அப்புறம் தொகுதி சீரமைப்பு அடுத்தது மீனவர்கள் பிரச்சனை இன்னைக்கு காலகட்டத்தில் இது மூணு தான் மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு தான் நான் சொல்லியிருக்கேன் அதையும் உங்ககிட்ட சொல்றேன் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் மொழி தான் நம் தாய்மொழி உயிர்மொழி தமிழ் வந்து நிச்சயமாக தமிழகம் முழுவதும் கட்டாயமாக்கப்பட வேண்டும் கட்டாயமா எல்லாரும் தமிழ் படிக்கணும் அது கட்டாயமாக்கப்பட வேண்டும் அப்படின்றது தான் தேமுதிகவின் நிலைப்பாடு அதே போல கேப்டன் எப்பொழுதுமே சொல்றது அன்னை மொழி காப்போம் அனைத்து மொழியும் கற்போம் அப்படிங்கிறது தான் அதுதான் தேமுதிகவினுடைய நிலைப்பாடுன்றதையும் நான் உறுதியாக பதிய வைக்கிறேன் அதே நேரத்தில் இன்னைக்கு தொகுதி சீரமைப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா எம்பி தொகுதியில் நாற்பது தொகுதிகளுக்கும் கம்மியா வந்து வந்து குறைக்கின்ற ஒரு நிலைப்பாடு இருப்பதாக கருத்து இருக்கிறது ஆனால் அதிகாரப்பூர்வமாக மத்திய அரசு இதுவரைக்கும் அதை பற்றி எந்த அறிவிப்பும் தராத போது அதை பற்றி நாம் பேசுவதற்கு எதுவுமே இல்லை ஒரு ஒரு வேளை நமது நாற்பது எம்பி தொகுதியை குறைக்கின்ற வேலையில் மத்திய அரசு ஈடுபட்டால் உறுதியாக தமிழக அரசுடன் சேர்ந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தமிழகத்திற்காகவும் தமிழக மக்களுக்காகவும் உறுதியாக நிச்சயமாக உறுதுணையாக இருப்போம் போராடுவோம் அப்படிங்கிறது இந்த நேரத்தை பதிய வைக்கிறேன் நம்ம இன்னைக்கு மதுரையில இருந்து நான் பேசுறேன் நமது மீனவர்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க இது ஒவ்வொரு நாளும் ஒரு நிகழ்வாக நடந்து கொண்டிருக்கிறது இதை ம ரொம்ப ஒரு மனவேதனையோட நான் இதை பதிய வைக்கிறேன் ஏன்னா இன்னைக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க வாழ்வா வாழ்வாதாரம் கடலை நம்பி தான் அப்படி இருக்கும் பொழுது இலங்கை சிங்களத்து மீனவர்கள் அந்த படையினால அவங்க வந்து தினம்தோறும் தாக்கப்படுவதும் அவங்க உடைமைகளை திருடுவதும் அவங்க உயிருக்கு எந்த உத்தரவாதம் இல்லாமல் இருப்பதும் அவர்களை கைது செய்வதும் நிச்சயமாக மத்திய அரசு தடுக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் இப்போ கூட நமது பாரத பிரதமர் அவர்கள் ஸ்ரீலங்காக்கு போக இருக்கிறார் என்ற ஒரு செய்தியை கேட்டேன் உறுதியாக அவர் வந்து ஸ்ரீலங்காக்கு செல்லும் பொழுது நமது தமிழக மீனவர்களுக்கு இனி வரும் காலத்தில் எந்தவித அச்சுறுத்தலோ உயிருக்கு எந்த வந்து அச்சுறுத்தலோ அவங்க உடைமைகளுக்கு அச்சுறுத்தலோ இல்லாமல் அவர்களை காக்க வேண்டி மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தத்தை பாரத பிரதமர் அவர்கள் இலங்கை அரசுடன் போடணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன் இதுக்கு எல்லாத்திற்கும் முத்தாய்ப்பா நமது கச்சத்தீவை மீட்டெடுக்கணும் இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் கச்சத்தீவை எப்ப நம்ம விட்டு கொடுத்தோமோ அப்புறம் தான் மீனவர்களுக்கு இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குங்க அதனால நிச்சயமாக கச்சத்தீவை மீட்டெடுத்து நமது மீனவர்களுக்கு எல்லா வகையிலும் பாதுகாப்பை இந்த அரசு உறுதி செய்யணும் அதனால பிரதமர் அவர்கள் ஸ்ரீலங்கா செல்லும் பொழுது இதற்காக ஒரு உறுதியான ஒரு ஒப்பந்தத்தை போட வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன்

அதனால வந்து அந்த கட்சியினுடைய வியூகம் அது பட் கேப்டனை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே மக்களை தான் நம்பினார் அதனால ஒரு அட்வைசர் வைக்கிறதுனால மட்டும் வெற்றி பெறும்னா அந்த அட்வைசரே அவர் போட்டியிட்ட அந்த மாநிலத்தில் ஜெயிச்சார அப்படிங்கிறது ஒரு கேள்வி அதனால இதெல்லாம் வந்து அந்தந்த கட்சியும் அந்த தலைவர்களும் எடுக்கின்ற நிலைப்பாடு தானே ஒழிய அதை பற்றி வெளியே ஒண்ணும் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை இருபத்தி ஆறுல பாஜக அதிமுக கூட்டணி ஆகும் அதான் இப்ப நம்ம சொல்ல முடியாதுல்ல நம்ம ஜோசியும் சொல்ல முடியாதுல்ல அதனால நான் என்ன சொல்றேன் இன்னும் ஒரு வருஷம் இருக்கு பொறுத்திருங்கள் அந்த காலம் வரும் பொழுது